Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go. On we'll go. Finding life along the way, melodies we haven't played. No, I don't want no rest. Echoing around these walls.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ண ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி எங்கே நம்ம வந்திருக்கோம்னா, டட்டடா இங்கே பாருங்கள். நீங்கள் ரொம்ப நாள் கேட்டிருந்தேன் என்கிட்ட வந்து இந்த பேக் வீடியோ போட்ட உடனே, அதாவது நான் இது ஒரு வீடியோவாக கூட போடலை. நம்ம வந்து டிஐஒய் செய்யும் போது அதில் சரி நான் போய் பர்ச்சேஸ் பண்ணினேன், இந்த பேக் நல்லா இருக்கான்ட்டு ஒரு சஜஷன் தான் கேட்டேன். உடனே என்ன பண்ணீங்க எல்லாருமே, அக்கா நல்லா இருக்குது, சிஸ்டர் நல்லா இருக்குது, இது எங்கே வாங்குனீங்க, எங்களுக்கு கடை போடுங்க, ஷாப் எங்கே இருக்குன்னு கேட்டிங்க. அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி அந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு இருக்கிற டைமில் கொஞ்சம் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி கொஞ்சம் செய்யலான்ட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். சரி, என்னென்ன பொருள் இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இதில் வந்து நம்ம எப்போவுமே ரேட் சொல்லுவோம். இன்றைக்கி வந்து ரேட் சொல்ல போகிறதில்ல. உங்களுக்கு அழகாக என்னென்ன பொருள் எப்படி இருக்குதுன்ட்டு நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாங்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
இப்போ வந்து நம்ம இந்த ஷாப்க்கு வந்திருக்கோம். இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு இதோடைய அட்ரஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறோம். அதாவது நீங்கள் இந்த வீடியோ வந்து முக்கியமாக போட்டதுக்கு ஒரு 3 காரணம் இருக்குது. எதுக்குன்னா இங்கே பெரம்பூர், மாத்தூர் சைடு இருக்கிறவங்கலாம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா பொருள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. டி மார்ட் இல்லைனா மெட்ராஸ் கிளஸ்டர், காந்திலால் ஷாப்போட இங்கே கம்மியாக இருக்குங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த உட்டன் இதெல்லாம் எல்லாமே 30 ரூபா தான். கத்தி, அப்புறமா மிஸ்ஸிங் பண்ணுறது, அப்புறமா இந்த இதுவுமே 30 ரூபா தாங்க. எல்லாமே 30 ரூபாய்க்கு தான் அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஹோல்சேல்லேருந்து இதோடைய ப்ராடக்ட் எல்லாம் கொண்டு வராங்களாம். அப்புறமா இன்னும் ஈஸ்டர் அந்த மாதிரி டைமு இன்னும் கம்மியாக இருக்கும்னாங்க. அதெல்லாமே மோர் கடையிறது சம்மர் டைமுக்கு நம்மளுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள், கத்தி ஹோல்டர் பண்ணுறது எல்லாமே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வுட்டில் வாங்கினேன், 20 ருபீஸ்க்கு ஒன்று வாங்கினேன். நம்ம வந்து கத்தி வந்து அதில் வச்சுக்கலாம் அப்படி ஒன்று வாங்கினேன். எல்லாமே அந்த ரோஸ் ராக்ஸாக என்னமோ ஒரு பிராண்ட் இருக்கும், அதோடைய இது பப்பர் உப்பெல்லாம் போடுறது இருக்குது. அதோடைய 2 செட்டுமே சேர்த்து கண்ணாடியில் 75 ரூபா தான். யாருக்காவது கிஃப்ட்டு பண்ணால் நல்லாவே இது கிஃப்ட் பண்ணலாம். சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒன்று அங்கே டிஸ்பிளேக்கு வச்சுருக்கேன் நாங்கள். இதை பாருங்கள், இது 75 ரூபா. காந்திலாலில் கேட்கும்போது எனக்கு 150 ரூபா சொன்னாங்க, நல்லா ஞாபகம் இருக்குது. இது வந்து ஒரு குட்டி கடை தான், எல்லா பொருளும் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ப்ரெஷ்ஷு போட்டு வைக்கிறது சொன்னாங்க. ப்ரெஷ்ஷு எது வேணால் போட்டு வைக்கலாங்க, நம்மளோட யூஸ் தான். இந்த 2 டீஸ்பூன் போட்டு நம்மளோட டைனிங் டேபிள் செட்டில் வைக்கலாம், கிச்சனில் யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய பர்பஸ்க்கு தான். இதுக்கு இதுதான்ட்டு என்னை பொறுத்தளவு கிடையாது. நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பொருளுக்கும் நான் உங்களுக்கு விளக்கம் தர தேவையில்லை, எல்லாமே இங்கே இருக்குது. இது ஹேண்ட் வாஷ், இந்த பாட்டில் யூஸ் பண்ணலாம், ஸ்ப்ரே மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃப்யூச்சரில் நம்ம வாங்கினா வாங்கலாம். அடுத்தது இதோடைய கடை எங்கே இருக்குன்னா, மாதாவரம் மாத்தூர் மணலி இருந்தால் உங்களுக்கு தெரியும். சென்டானி ஸ்கூல் தெரியும், தபால்பட்டி சென்டானி ஸ்கூல்லேருந்து நம்ம உள்ள, அதாவது ஆண்டவர் ஸ்டோரு, அதாவது குமரன் ஸ்டோரு, அப்புறமா கணபதி மெடிக்கல் இருக்கும். அதுக்குள்ளேருந்து வந்தால் KKR கார்டனில் தாங்க இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அந்த பாட்டில் 75 ரூபா, டிஸ்பிளேக்கு சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பராக இருந்துச்சு. குட்டி கடை தான், நம்ம பார்த்துருப்போம் மெட்ராஸ் கிளாஸ்வேர், காந்திலால் எல்லாம் கடை போனால் குட்டியாக இருக்கும் பாருங்கள் பாரிஸில். ஆனால் நிறைய கலெக்ஷன் இருக்கும்ல, அதே மாதிரி தான் இங்கே இந்த கடைக்கு ரொம்ப குட்டியான கடை, கலெக்ஷன் நிறைய இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே தற்சமயமாக ஒரு 10 மணிக்கு நாங்கள் அந்த சைடு போயிருந்தோம். ஏதோ சாப்பாடு வாங்க போகலான்னு போகும்போது தான் இந்த கடை நாங்கள் பார்த்தோம். என்ன இது ஒரு கடை திறந்துருக்காங்க, நம்மளுக்கே தெரியாமல் இருந்திருக்கேன்ட்டு. இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது, அதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நம்மளுக்கு வந்து 50% 10, அதாவது 10%லேருந்து 50% வரை நம்மளுக்கு தள்ளுபடி தராங்க. 10%லேருந்து 50%க்கு இவங்க வந்து நம்மளுக்கு வந்து பொருள் வந்து நாங்கள் தள்ளுபடி செய்வோம் அப்படி சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என்ன சொல்லலாம், நம்மளுக்கு தேவையான பொருள் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ சம்மர் சீசன் ஆரம்பிச்சிச்சு, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிறதுக்கு தேவையான கண்ணாடி கிளாஸ் எல்லாமே இங்கே இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது.
அடுத்தது அது வந்து ஆயிலுக்கு யூஸ் பண்ணுற அது ஃபுல்லாக கிளாஸ் தாங்க. அந்த க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கிளாஸ். நம்ம வந்து அதில் ஆயிலெல்லாம் ஊற்றி நம்ம சமையலுக்கு குக் பண்ணலாம், ஈஸியாகவும் இருக்கும். பாட்டிலில் கைவிட்டு நல்லா கழுவலாம். இப்போ நான் கூட அதை யோசிச்சுட்டு இருக்கிறேன். நம்ம அந்த மெட்ராஸ் கிளாஸ் வேறு எல்லாமே வாங்கின இது பார்த்துருப்பீங்க, பாட்டில், ஆயில் பாட்டில். அது கழுவுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இதெல்லாமே 1/4 கிலோ, ஹாஃப் கேஜி எல்லாம் பிடிக்கிற, அதாவது 3/4 கிலோ எல்லாம் பிடிக்கிறதுக்கு தேவையான பாட்டில்ஸ் எல்லாமே இருக்குது. நிறைய பாட்டில்ஸ். அது அந்த பாட்டில் பார்க்குறீங்களே, அது 50-70 ருபீஸ் சொன்னாங்க, 70 ரூபா சொன்னார் அந்த பாட்டில். செம்ம சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அது 80 ரூபா பாட்டில், உங்களுக்கு தெரியும். அந்த 3 பாட்டில். அப்புறமா வாட்டருக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே இருக்குது. ஏன் திரும்ப திரும்ப நம்மளுக்கு எங்கே கிளாஸ் இருந்தாலும் கம்மியாக விலையாக இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணால் உங்களுக்கெல்லாம் யூஸாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸ்டீலில் கூட ஆயில் டிஸ்பென்சர்ஸ் இருக்குது. அடுத்தது கிளாஸ் எல்லாமே இருக்குது. பவுலெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த செட்டெல்லாம் எவ்வளவோ அவர் சொன்னார், எனக்கு ரொம்ப கம்மியாக தான் சொன்னாங்க எல்லா ரேட்டுமே. பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ சொன்னார், 250 என்னமோ சொன்ன மாதிரி இருக்குது. நான்ஸ்டிக் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸ்டீலு பாத்திரம் சில பேருக்கு, நிறைய பேருக்கு நான்ஸ்டிக்கில் சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு மிச்ச பாத்திரத்தில் சமைக்க தெரியல. இப்போ வர ஜென்ரேஷன் எல்லாம் அப்படி தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான பொருள் இங்கே வாங்கிக்கலாம். இது வந்து பாருங்கங்க, மில்க் பாய்லர் தான். நம்ம டீ கூட இதில் போட்டு டிகாசன் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம் நாங்கள். அப்புறமா சுடு தண்ணியும் நம்ம போட்டு இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து டேரெக்டாக அடுப்பில் வைக்கிறது. இதோடைய விலை வந்து 350 சொன்னாங்க. நம்ம டிஸ்கவுண்ட்டில் கேட்டால் ஒரு 300 தருவாங்க. அப்படியே டேரெக்டாக நம்ம அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி நம்ம அப்படியே சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான். மில்க் பாய்லர் தான் அது. செம்ம சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்டவ் அப்புறமா மேலே எல்லாம் இருக்குது பாருங்களேன். அந்த ஸ்டாண்ட் வந்து 150 தான் அதோடைய ரேட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அது. 150னா நான் ஒன்று வாங்கலான்னு இருக்கிறேன், கண்டிப்பாக வாங்கிடுவேன் அந்த ஸ்டாண்டு. ஏன்னா 150னா சூப்பர் தான். இதோடைய விலை கூட எவ்வளோன்ட்டு பார்க்குறேங்க, தெரியல, ரேட் தெரியல. கிளாஸ் அது. அந்த ஸ்டாண்டெல்லாம் 150ங்க, சூப்பராக இருக்குது. 2 அடுக்கு 150னா தாராளமாக வாங்கலாம். அந்த நான் அந்த பிங்க் கலர் வாங்கலான்னு இருக்கிறேன். மேபி இன்றைக்கி நான் வாங்கினா வாங்கிடுவேன். சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆர்கனைசேஷன் பண்ணுறதுக்கு தேவையான அந்த கபோர்டில் இருந்து அந்த பேஸ்கெட்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. இதெல்லாம் 100 ருபீஸ் போட்டிருந்தாங்க கப் அண்ட் செட்டு. அழகாக யாருக்காவது வேணும்னா கிஃப்ட்டு பண்ணலாம். இங்கே WVன்ட்டு அப்புறமா ஈஸி லைஃப் இது மாதிரி இருக்கிறதுல இருந்து அவங்க கிளாஸ் வேறு எல்லாமே வச்சுருந்தாங்க. மேலே பேஸ்கெட்டு எல்லாமே பிளாஸ்டிக் இல்லைன்னா ரொம்ப மட்டமான பிளாஸ்டிக் இல்லாமல் கொஞ்சம் விலை அதிகமான பிளாஸ்டிக் தான் வச்சுருக்குறாங்க.
அடுத்தது பேக். இதில் தாங்க நம்ம பேக்கில் நம்ம வந்து பார்த்தோம்ல, அதில் 2 பீஸ் இருந்துச்சு, ரெண்டுமே காலி ஆகிடுச்சு சொன்னாங்க. இதெல்லாம் 100 ருபீஸ் தான். இது செம சூப்பராக இருக்குது. டிஸ்கவுண்ட் இருக்குது, நீங்கள் போய் வாங்கிக்கலாம். நிறைய எனக்கு கூட இன்னொரு பேக் வாங்கணுன்ட்டு நான் இருக்கிறேன். டபுள் சைடு நம்ம போட்டு போகிற மாதிரி, ஒன் சைடு இல்லாமல் டபுள் சைடு யூஸ் பண்ணுற மாதிரி பேக் வாங்கணும். சூப்பர் சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. இப்போ பாருங்கள், இது எல்லாமே அவர் 150 120ன்னாரு. இந்த 120 அந்த ராஜஸ்தானி மாடல் இது பேக் செம்ம சூப்பராக இருக்குது. அப்புறமா குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ் எல்லாமே இருக்குது, பொம்மை எல்லாமே வாங்கலாம், அது எல்லாமே இருக்குது. அப்புறமா ட்ரெஸ் இருக்குது, ஜென்ஸுக்கும் இருக்குது, லேடிஸ்க்கும் இருக்குது. இந்த டாப் அது மாதிரி எல்லாமே விற்கிறாங்க. அந்த சின்ன இடத்துல அவங்க யூட்டிலைஸ் பண்ணி நல்லா வச்சுருக்காங்க. ஸ்டீல் பாத்திரம் எல்லாமே இருக்குது. அப்புறமா இங்கே பாருங்கங்க, நான் வந்து என்ன வாங்குறேன்னா, இங்கே எல்லாமே அந்த பிளேட்ஸ் எல்லாம் செம சூப்பராக இருக்குது. All collection is super. இங்கே பாருங்கள், இங்கே நான்ஸ்டிக் குக்கர் எல்லாம் இருந்துச்சு. அடுத்தது இந்த கத்தி ஹோல்டர் பார்க்குறீங்களா, இந்த வுட்டில் இருக்கிறது வந்து 20 ருபீஸ் தான். இதோடைய ஃபோட்டோ தான் நீங்கள் வந்து முன்னாடி பார்த்துருப்பீங்க. தம்ப்லைனில் இதை தான் நாங்கள் போட போகிறோம். வீடியோ பேசும்போது என்ன சொல்லிட்டேன், இதுதான் போடலான்னு இருக்கிறேன். ஏன்னா செம்ம சூப்பராக இருக்குது. நான் 5 கத்தி, நான் என்கிட்ட ஒரு 3 கத்தி தான், 4 கத்தி இருக்குது. சிஸ்ஸரும் நான் அதில் ஆட் பண்ணிட்டேன். அது ஹோல்டர் மட்டும் 20 ருபீஸ்னால் தாராளமாக வாங்கலாங்க. வுட்டில் நம்மளால் உட்காந்தெல்லாம் செஞ்சிட்ருக்க முடியாது. அது நல்லா யூஸ்ஃபுல் தான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதான் WB அப்படின்னு ஒரு பிராண்ட் இருக்குது போல், அதுதான் அவங்க வச்சுருந்தாங்க அவங்க கடையில். போகிற சொல்லலாம் பவுல் வந்து 50 ருபீஸ் நாங்கள். இந்த பவுல் நல்லா இருக்குது பாருங்கள், அது சூப்பராக இருந்துச்சு. அந்த கேனெல்லாம் 100 ருபீஸ்னாரு. நம்ம ஏற்கனவே நிறைய கிளாஸ்வேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் நம்ம சேனலில், உங்களுக்கு தெரியும். அதனால் நான் எதுவுமே வாங்கலை. மேபி இப்போ திருவிழா வருது, திருவிழா வந்தால் கண்டிப்பாக நான் வாங்குவேன். இது 100 ருபீஸ் சொன்னாங்கங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கங்க. 100 ருபீஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். செம்ம அழகாக இருக்குது. யாருக்காவது கிஃப்ட்டு பண்ணால் கூட நம்ம வாங்கி கிஃப்ட்டு பண்ணலாம். அவ்வளோ அளவுக்கு சூப்பராக இருக்குது. டவுல், கிச்சன் டவுல், அது மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்புக்கு எல்லா கிச்சனுக்கு ஃப்ரிட்ஜுக்கு எல்லாம் ஆர்கனைசேஷன் பண்ணுற கிளாத்லேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக போகலாம். செபஸ்டியன் சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் தான் KKR garden இருக்குது. KKR garden park இருக்கும். KKR garden park வந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற மாதாவரம் சரௌண்டிங், மணலி சரௌண்டிங்கில் அங்கே போனாலே இந்த கிளாஸ்வேர் இருக்குங்க. லைனாக இப்போ ஷாப் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள், அங்கே தான் இருக்குது. வீடியோ லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நாங்கள் அந்த பிளேஸ் வந்து எப்படி போகிறதுன்னு நாங்கள் காட்டுறோம்.
இந்த வீடியோவில் நாங்கள் ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா இடத்துலையுமே கம்மியான பொருட்கள் இருக்கும், நம்ம தான் தேடி பார்க்கணும். நான் ஏன்னா ரேவதி ஸ்டோர் வீடியோ போடும்போதே எல்லாருமே எனக்கு வாங்கி அனுப்புங்க அப்படி சொல்கிறீங்க. நான் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து எதுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, ஒரு முக்கியமான காரணம்னா, எல்லா இடத்துலையும் கம்மியான பொருள் கண்டிப்பாக ஒரு சில இடத்துல இருக்கும். அது நம்ம தாங்க தேடி போகணும். நம்ம கண்ணில் என்றைக்காவது மாட்டும். அப்படி மாட்டும் போது நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் இங்கே பாருங்கங்க, இந்த ஹெலிகாப்டரெல்லாம் ப்ராஜெக்ட்டுக்காக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டனால அவர் ஆர்டர் பண்ணி அவங்க வாங்கினாங்களா, வாங்கி இது பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. செம்ம சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அங்கே ஒயிட் கலர் ஸ்டாண்ட் பார்க்குறீங்களா, அதுவும் 150 தான். செம்ம அழகாக இருக்குது பாருங்க. எனக்கு அந்த ஸ்டாண்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்கணும்னா நான் அதாங்க வாங்கலான்னு இருக்கேன். இன்றைக்கி வாங்குவேன்னு நினைக்கிறேன். நான் 2 வாட்டி சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த ஒயிட் கலர். இன்னும் நான் ரொம்ப இடத்துல ட்ரை பண்ணேன், எல்லாமே ரேட்டு 350.
இது நான் ஒன்று வாங்கியிருக்கிறேன், அவ்வளோதான். இதோடைய ரேட் வந்து 20 ருபீஸ். நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க.
250 சொன்னனாலே நான் வாங்காமல் விட்டுட்டேன். இப்போ அங்கே ரேட்டு கம்மியாக இருக்குன்னு பார்த்தோன்னே என் மைண்டு இப்போ நான் வீடியோ பேசும்போதே ஐயோ நான் வாங்கியே ஆகணும்னு தோணுது. வாங்கினா உங்களுக்கு நான் ரெண்டுத்தையும் வீடியோவில் வந்து ஆட் பண்ண பார்க்குறேன். நான் கொஞ்சம் நல்லா தான் இருப்பேன், ஏன்னா ரொம்ப எனக்கு ஹெல்த்து சரியில்லை. இந்த வெயில் டைம் சம்மர் டைம் எல்லாம் உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது பாருங்க, இது 30 ரூபா தாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. எனக்கு இந்த ஹுட்டன் கரண்டியும் அந்த அப்பளம் எடுக்கிறது நம்மளுக்கு உட்டுலேயே கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பர். அது உடஞ்ச கூட நம்ம கரண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. இதுவும் 30 ரூபா. இந்த ஹுட்டு டீஸ்பூன் நல்லா இருக்குது கரண்டியெல்லாம். நான் எதுக்கு வாங்கினேன்னா என்கிட்ட நிறைய இருக்குது, அதனால நான் வாங்கலை. அடுத்தது இந்த பேக் பாருங்கங்க. குட்டி பேக்குள்ளே ஒரு பேக் மடித்து வச்சு நம்ம கொண்டு போகலாம் எங்கேயாவது வேணும்னா, அந்த அளவுக்கு இருக்குது. இதை பாருங்கள், இது 100 ருபீஸ் சொன்னாங்க, டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க நம்மளுக்கு. இது 100 ருபீஸ் சொன்னால் நம்ம கம்மியாக கேட்டால் ஒரு 80 ரூபாய்க்கு இதை வாங்கிட்டு வரலாம். செம்ம அழகாக இருக்குங்க பேக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது கூட வாங்கணும். நிறைய 100 ருபீஸ்க்கு நிறைய பொருள் இருந்துச்சு. யாருக்காவது கிஃப்ட் பண்ணால் வாங்கி நம்ம கிஃப்ட் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு.
பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குங்க அந்த பொருளெல்லாம்.
இது வந்து 100 ருபீஸ். அந்த பேக்குள்ளே இது இருந்துச்சு, குட்டி பேக்குள்ளே.
கலர் கலராக இருந்துச்சுங்க. பிளெயினாக வேணாலும் பிளெயினாக இருக்குது, டிசைனாக வேணாலும் டிசைனாக இருக்குது, ரொம்ப அடிக்கிற மாதிரி கலர்ஸ் வேணாலும் இருக்குது.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
இதெல்லாம் எனக்கு பிடிச்ச கலர்ஸ், அதனால் இந்த நாளையும் நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. 3 காட்டுவேன்னு நினைக்கிறேன். பாருங்கள் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இப்போ 3 பேர் என்கிட்ட கேட்டாங்க, அந்த ஷாப் வந்து எங்கே இருக்குது சொல்லுங்கள் சிஸ்டர், நான் போய் வாங்கிக்கிறேன் அப்படி சொன்னாங்க. அதனால தாங்க இந்த வீடியோ வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் லாங்கில் இருக்கவங்க எதுவுமே கொரியரில் கேட்டால் நம்மளால் அனுப்பவே முடியாது. சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாருடைய பிளேஸ் வந்து வேறு வேறு இடத்துல இருக்கும்போது நம்மளால் தான் வந்து ஈஸியாக எதுவுமே வாங்கி ஒரு பொருளை அனுப்ப முடியாது.
இப்போ லாஸ்ட்டாக அங்கே என்ன அந்த வாசல் பக்கத்தில் ஒரு ஸ்டாண்ட் பார்க்குறீங்களா, அது 1000 ருபீஸ் சொன்னாங்க. அது பெரிய ஸ்டாண்டுங்க. அந்த ரேக் மாதிரி நம்ம வீட்டில் வச்சு யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி கூட நான் இப்போ கண்டிப்பாக அந்த 150 ரூபா ஸ்டாண்ட் வாங்கிடுவேன். இது பாருங்கள், 75 ருபீஸ் சொன்னல ஆயில் இது, அது இதுதான். இது கம்மி பண்ணால் நமக்கு ரேட் கம்மி பண்ணுவாங்க. இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது 50 ருபீஸ் பென் ஸ்டாண்டு, அது சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது ஆயில், இது ஸ்டீலு இருந்துச்சுங்க. இது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா 100 ருபீஸ் சொன்னாங்க. 100 ருபீஸாக 70 ரூபாவா தெரில. செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 70ன்னு நினைக்கிறேன், 70 ரூபா சொன்னாங்க. இது 100 ருபீஸ் சொன்னாங்கங்க. இது வந்து ஸ்டீலு, இது 100 ருபீஸ், தாராளமாக வாங்கலாம். என் கையில் இருக்கிற தேங்காய் திருவி மட்டும் 250 ரூபாவோ 200 ரூபாவோ சொன்னாங்க. இது 100 ருபீஸ். நம்ம தான் வாங்கிட்டோமே நம்ம சேனலில், அதனால தான் நான் வாங்கலை. அழகாக ஈஸியாக நம்ம கை விட்டு நல்லா பாத்திரத்தை கழுவிக்கலாம். பார்ப்போம், யாருக்காவது கிஃப்ட் பண்ணால் நான் வாங்கலான்னு இருக்கிறேன். இதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அந்த ஆயில் டிஸ்பென்சர் நல்லா செம்ம சூப்பர். நெய்யெல்லாம் போட்டு வச்சு நம்ம நல்லா இது பண்ணலாம். அவ்வளோ அளவுக்கு செம்ம அழகாக இருக்குது. நல்லா நான் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. டிஸ்கவுண்ட் வந்து அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க, 10%லேருந்து 50% டிஸ்கவுண்ட் தர சொன்னாங்க. நம்ம சேனல் பேரை நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்போ தான் அவருக்கு தெரியும். ஏன்னா இந்த வீடியோ எடுக்கும்போது அவர் எங்களை வந்து எடுக்கவே விடலை. எனக்கு வேணாங்க, எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடும் பயந்தார். அவருக்கு யூடியூப்னே தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால் அவருக்கு என்னன்னே தெரில. வேண்டாம் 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 தான் அந்த ஷாப் ஓனர் வந்து சொல்லிகிட்டே இருந்தார். அப்புறமா நாங்கள் என்ன பண்ணோம், எங்ககிட்ட இருக்கிறது காமிச்சோம். நம்ம வீடியோ போட்டிருக்கோம்ல, மெட்ராஸ் கிளாஸ் காந்திலால் சரவணா ஸ்டோர் எல்லாம் போட்டிருந்தோம்ல, அது காமிச்சோம். அப்போ நாங்கள் சொன்னோம், இதெல்லாம் ஒரு பயம் இல்லைங்க, ஜனங்களுக்கு நல்ல பொருள் எங்கே கிடைக்கணும் மக்களுக்கு சொன்னால் கண்டிப்பாக அவங்க வந்து உங்கள் கடையை வந்து தேடி வாங்குவாங்க. அதுதாங்க இந்த வீடியோவில் காட்டுற சொன்னோன்னு தான் அந்த அண்ணாக்கு சரிங்க அப்படின்னு சொன்னார். அவரே பயந்துட்டு தான் வேணாம் வேணான்னாரு. அவங்களுக்கு தெரியல, நம்ம ஏதாவது பண்ணிடுவோமோன்னு நினச்சிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.